இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பல்வேறு திட்டப்பணிகளை தலைமை செயலகத்தில் இருந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதன் ஒரு பகுதியாக nagapattinam அடுத்த தெற்கு பொய்கை நல்லூர் அருள்மிகு சொர்ணபுரீஸ்வர சுவாமி திருக்கோவில் சொந்தமான இடத்தில் செயல்பட்டு வரும் பிரபல பறவை காய்கறி சந்தையில் 1.11 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடத்திற்கு காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து பறவை காய்கறி சந்தையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் முருகேசன் உள்ளிட்ட அதிகாரிகள் புதிய கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டில் பூமி பூஜை செய்தனர். இதில் காய்கறி பழ வியாபாரிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
மண்டபங்கள், அன்னதான கூடங்கள், அர்ச்சகர் மற்றும் பணியாளர் குடியிருப்புகள், பக்தர்கள் தங்கும் விடுதி, திருக்குளங்கள் சீரமைத்தல், 11.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற திருவிடம் 9 நிலை ராஜகோபுரத்தினையும் தேர் வீதியினையும் துணை வேலைப்பாடுகளுடன் கூடிய இணைப்பு பணிகள்.
பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 217 கோடியே 98 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய திட்ட பணிகள் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய.
சத்யா டிவியில் அல்லொலி நிகழ்ச்சி போட்டோன்னா எடுத்து.
ॐ सर्वस्याग्नि सर्वतदग्नि सर्वमेव तेनाप्नोति सर्वं तेजते समस्तसन्मङ्गलदेवताभ्यो नमो नमः। दिव्यमङ्गलदीपं दर्शयामि।